இந்த டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதுங்க, புளிச்ச மாவை நீங்கள் இனிமேல் கீழே ஊற்றவே மாட்டீங்க. அது என்ன டிப்ஸ் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதே மாதிரி அன்றாட வேலைகளை நம்ம எப்படி ஈஸியாக நம்ம வந்து முடிக்கலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸும் கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீடுகளில் அப்பளம் பொரிச்ச எண்ணெய், அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜெலாம் நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த எண்ணெயை நம்ம வந்து கீழே ஊற்றுவோம். சம்டைம்ஸ் நம்ம அவசரத்தில் என்ன பண்ணிவிடுவோம்னாக்கா நம்மளோட சிங்க்லேயே நம்ம ஊற்றிடுவோங்க. அந்த மாதிரி ஊற்றும் போது நம்மளோட சிங்கோட அவுட்லெட்லேயும் இந்த எண்ணெய் ப பசை வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா பிடிச்சிக்கும். இதனால் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிங்க்லேயுமே அடைப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த எண்ணெய் வந்து நம்மளோட சிங்கில் வந்து சிந்துறதுனாலையும் நமக்கு வந்து அதை தேய்ச்சி கழுவுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு அதில் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் டஸ்ட்பினில் வந்து தூக்கி போட்டுடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட சிங்கில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அடைப்புகளுமே ஏற்படாது. நம்மளோட சிங்க்லேயுமே ரொம்ப அழுக்குகள் வந்து ஸ்டோர் ஆகாதுங்க. ஏன்னா எண்ணெய் சிந்துறதுனால ரொம்ப அழுக்குகள் வந்து நம்மளோட சிங்கில் வந்து படிய ஆரம்பிக்கும். அந்த பிசுபிசுப்பு தன்மையாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் சூப்பராக நம்ம வந்து குயிக்காக நம்மளோட சிங்கையும் வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ரை பண்ண எண்ணெயை எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸை என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அதையும் செக் பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீடுகளில் அதிகமாக கொசு தொல்லைகள் இருக்கும்போது நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் நம்ம வீட்டில் நம்ம வந்து ஏற்றி வைப்போம். அந்த மாதிரி நேரங்களில் பார்த்திங்கனாக்கா நம்ம வைக்கக்கூடிய அந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லைனா பார்த்திங்கன்னா அந்த இடமா இருந்தாலும் ஒரு மாதிரி கரை மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து தேய்ச்சி கழுவ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் மாதிரி நான் எடுத்துக்கிட்டேங்க. அதில் வந்து அலுமினியம் ஃபாயில் ஷீட் இருக்கு இல்லையா, ஸோ அதை போட்டு நான் ஃபுல்லாக வந்து நான் கவர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிளேட்லேயுமே வந்து அந்த கரைகள் மாதிரி படியாது, ஒரு மாதிரி பிசு பிசுப்பாகவும் இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஸோ இப்போ நான் வந்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த பேப்பரை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா வந்து கவர் பண்ணி விட்டுடுறேங்க அந்த பிளேட்டில் சைடில் எல்லாத்துலேயுமே. ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு யூஸ் பண்ணும்போது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப அந்த ஷீட் வந்து அழுக்காயிடுச்சு அப்படின்னா கூட நம்ம வந்து வேறு ஷீட் வந்து மாற்றிக்கலாம். ஸோ நம்மளோட அந்த பிளேட்டுக்குமே வந்து எந்த விதமான கரைகளுமே படியாமல் ரொம்பவே புதுசாகவும் அது வந்து இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மழை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொசு நிறைய வர்றதுனாலையும் நம்ம வந்து நிறைய வந்து இந்த வேப்ப இலை, அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தூள், பூண்டு தூள்லாம் போட்டு கூட நம்ம வந்து புகை மாதிரி போடுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன பாத்திரம் எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி அலுமினியம் ஷீட் வச்சு நல்லா கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை போட்டு நீங்கள் வந்து புகை போட்டிங்க அப்படின்னாக்கா அதில் கரைகள் எதுவுமே பிடிக்காது. ஸோ உங்களுக்கு பாத்திரமே வந்து பார்த்திங்கனாக்கா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சாம்பல் எல்லாத்தையுமே நம்ம கொட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஷீட்டில் வந்து நல்லா பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக அடியில் வந்து கரைகள் பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சிருக்குது. ஸோ இது வேண்டாம் அப்படிங்கும்போது நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கும் லைக் கொடுத்துக்கோங்க.
டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் மாவு வந்து கொஞ்சம் புளிச்சிட்டாலுமே சாப்பிட மாட்டாங்க, புளிக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாவு எல்லாத்தையுமே நம்ம கீழே ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, நான் வந்து எவ்வளோ மாவு எடுத்துருக்கிறேன்னா இந்த பவுலில் ஒரு முக்கால் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள். கொஞ்சம் கூட அதில் புளிப்புத்தன்மையே இருக்காது. அந்த மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அந்த தோசையோட கலருமே லைட்டாக தான் வந்து எல்லோ கலரில் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப போட்டுடாமல் கம்மியான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லோ கலர் ரொம்ப இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோருங்க. அதே மாதிரி புளிச்ச மாவை கீழே ஊற்றாமல் அதை பணியாரமாகவும் நம்ம வந்து செஞ்சு சாப்பிடலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கார பணியாரமும் ஸ்வீட் பணியாரமும் தான் நான் இதில் வந்து செஞ்சு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதாவது நம்ம அந்த புளிச்ச மாவில் வெங்காயம்லாம் நம்ம தாளித்து கொட்டும் போது அந்த வெங்காயம் வந்து அந்த மாவில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை எல்லாத்தையுமே எடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்வீட்டுக்கு வந்து வெல்லத்தை வந்து நான் நுணுக்கி போட்டு நான் வச்சுருக்கிறேங்க. ஸோ நீங்கள் தனியாக வந்து பணியாரத்துக்கு மாவு ஆட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மாவு கொஞ்சம் புளிச்சிருச்சு அப்படின்னா கூட நம்ம இட்லி தோசை ஊற்றும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும், ரொம்பவும் புளிப்பு தெரியும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பணியாரமாக ஊற்றும் போது அதில் எந்த விதமான புளிப்பு தன்மையுமே இருக்காதுங்க. நல்லா சாஃப்டாகவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் மாவு வந்து ரெண்டாக பிரித்து காரத்துக்கும் ஸ்வீட் பணியாரத்துக்கும் நான் தனித்தனியாக பிரிச்சுட்டேங்க. நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கனால அந்த புளிப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேங்க அந்த பணியார குழியில். ஸோ நீங்கள் வந்து எந்த எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எதை பயன்படுத்துகிறீங்களோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா கடலை எண்ணெயும் அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய், இது ரெண்டில் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ நான் வந்து கார பணியாரம் வந்து கடலை எண்ணெயில் நான் உங்களுக்கு செஞ்சுருக்கிறேங்க. ஸ்வீட் பணியாரம் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கிறேன். அப்போது நல்லெண்ணெயில் செய்யும் போது நல்லா அது வந்து ஃப்ளேவர் வந்து கொடுக்குங்க, அதுக்காக தான். அதே மாதிரி நீங்கள் அந்த குழியில் மாவு ஊற்றும் போதும் ஒரு முக்கால் அளவுக்கு மட்டும் நீங்கள் மாவு ஊற்றுங்க. ஏன்னா இது இட்லி மாவுன்றனால நல்லா புசு புசுன்னு உங்களுக்கு வந்து உப்பி வருங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டே குழி நிறைய ஊற்றிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப மேலே இருக்கும், உங்களுக்கு திருப்பி போடவும் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்பவும் சைட்லலாம் வந்து மாவு ஒட்டிக்குங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி முக்கால் அளவுக்கு ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களோட பணியார சட்டிலையுமே வந்து அந்த மாவு எதுவுமே வந்து ஒட்டாமல் இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து நல்லா இதை வந்து திருப்பி நான் வந்து போட்டுக்கிறேன். புளிச்ச மாவை இனிமேல் நீங்கள் வந்து கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பணியாரமே நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா அதில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை எல்லாத்தையுமே அதை வந்து எடுத்துருங்க. ஸோ இப்போ நான் வந்து அடுத்த சைடும் நான் திருப்பி நான் வந்து போடுறேன். பார்த்திங்கன்னா இப்போ பணியாரம் வந்து நல்லா வெந்துருச்சுங்க.
ஆனால் நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா திரும்பவும் நான் திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமே இதை வந்து நான் வேக வச்சு நான் எடுத்துக்கிறேங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த கலரே வந்து பாருங்கள் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக வந்து மாறிடுச்சு. நல்ல சைட்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே அது வந்து ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்வீட் பணியாரம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நான் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெயோட நம்ம அந்த வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ளேவரும் சேரும்போது ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ நீங்கள் இது வந்து நெய்யில் கூட நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது ஊற்றும் போதுமே நீங்கள் வந்து முக்கால் அளவுக்கு மட்டும் அந்த குழியில் மாவு ஊற்றுங்க. ஏன்னா மேலே நல்லா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கனால புசு புசுன்னு மேலே நல்லா உப்பி வருங்க. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி போடும்போதே அது வந்து பார்த்திங்கனாக்கா வெல்லம் சேர்த்துருக்கனால ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌனாக தாங்க இருக்கும். கருகிருச்சோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ நம்ம வெல்லம் சேர்த்துருக்கனால அந்த கலரே வந்து இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதையுமே நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா திரும்பவும் நான் திருப்பி போட்டு நான் இதை வந்து வேக வச்சுக்கிறேங்க. இது எதுக்காகனா சேம் அதே மாதிரி தாங்க, வெளியில் வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் ஒரு டைம்னாவது நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் கொடுங்க. அவங்க தொடர்ந்து இதே மாதிரியே வந்து கேட்பாங்க. நீங்கள் பணியாரத்துக்குன்னு தனியாக மாவு அரைக்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. அதே மாதிரி புளிச்சு போன மாவை நம்ம கீழே ஊற்றணும் அப்படின்ற அவசியமே இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி புளிச்ச மாவை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். பணியாரம் வந்து நான் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு செட்டு நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது, நல்லா சூப்பராகவும் இருந்ததுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீடுகளில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் பணியாரம் பாருங்கள், வெளியில் கிறிஸ்பியாக இருக்குது, ஆனால் உள்ளே வந்து செம்ம சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோன்ற சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.